டவுனுக்குள்ளேயே வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம். திருவள்ளூர்ல ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டணும், இல்ல இடம் வாங்கி போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. உங்களுக்கு பக்கத்துலேயே அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வெறும் அஞ்சு நிமிஷம், ஐநூறு மீட்டர் தான். பஸ் ஸ்டாண்டு வெறும் ஃபைவ் மினிட்ஸ் தான். உங்க ரயில்வே ஸ்டேஷனும் ஃபைவ் மினிட்ஸ் தான். உங்களுக்கு collector office, register office, government medical college எல்லாமே வந்து பக்கத்துலேயே இருக்கு. தரமான தார் சாலைகள் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மழைநீர் வடிகால் வரையும் வந்து சுத்தி கொடுத்துருக்காங்க. ஏபி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. பேக் சைட்லயே பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே பெரிய பெரிய வீடுகள். நம்ம சைட்டுக்கு வர வழியிலையும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வீடுகள் இருக்கு. இது ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்ட். பக்கத்துலேயே வந்து கோயில் இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு சர்ச் இருக்கு. ஸோ உங்களுக்கு சர்ச்சு, கோவில், உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ், பேங்க், பெட்ரோல் பங்க் அப்படின்னு சொல்லி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. D T C P RERA approved project. Bank லோனும் பாத்தீங்கன்னா வந்து சைட்டுக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் வரை பண்ணி தராங்க. நம்ம சைட்ல இருந்து பார்த்தாலே தெரியும், அங்க பெரிய பில்டிங் தெரியும் உங்களுக்கு. ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ அதான் வந்து Thiruvallur government hospital. Hi guys, welcome back. நான் உங்க Multi Siva. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ, அது லோ பட்ஜெட்ல டவுனுக்குள்ளேயே வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம். திருவள்ளூர்ல ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டணும், இல்ல இடம் வாங்கி போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. திருவள்ளூர் டவுனுக்குள்ளேயே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏஎஸ் நகர்னு சொல்லி லான்ச் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இங்க வீடியோ போட்டிருக்கோம். ரொம்பவே கம்மியான பிளாட் தாங்க, இருபத்தி ஒன்பது பிளாட் தான் இங்க இருக்கு. ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோலயே வந்து பத்து பிளாட் வந்து காலி ஆயிடுச்சு. இப்ப ரொம்ப கம்மியான பிளாட் தான் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்டா சேல் ஆயிட்டு இருக்கு. எதனால ரீசன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்திலேயே அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வெறும் அஞ்சு நிமிஷம், ஐநூறு மீட்டர் தான். பஸ் ஸ்டாண்டு வெறும் ஃபைவ் மினிட்ஸ் தான். உங்க ரயில்வே ஸ்டேஷனும் ஃபைவ் மினிட்ஸ் தான். எல்லாமே பக்கத்திலே இருக்குங்க. உங்களுக்கு collector office, register office, government medical college எல்லாமே வந்து பக்கத்திலே இருக்கு. இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு பக்கத்திலே இருக்கு. திருவள்ளூர் பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும். அதுவும் நம்ம நகர் as nagar சுத்தி உங்களுக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கு. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸும் உள்ள ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. லோ பட்ஜெட்ல திருவள்ளூர் டவுனுக்குள்ளேயே ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எஸ், நம்ம ஏஎஸ் நகர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான தார் சாலைகள் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களுக்கு டிரைனேஜ் நிறைய பேர் பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் டிரைனேஜ் ஃபெசிலிட்டிலாம் வந்து இப்பயே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு மழைநீர் வடிகால் வரையும் வந்து சுற்றி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இபி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஒரு இடம் வாங்கி உடனே வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா ஒரு தரமான ப்ராஜெக்ட் இது. ஸோ பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே பெரிய பெரிய வீடுகள். நம்ம சைட்டுக்கு வர வழியிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் இருக்கு. இது ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்ட். நமக்கு ரோடு ஒட்டியே தான் நமக்கு ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சைட்லயுமே பக்கத்துலேயே ப்ராஜெக்ட்லாம் போட்டிருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட்லாம் ரேட்டு நம்ம சைட்டோட கம்பேர் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா கூட தான் இருக்கு. அங்க மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சைட்டோட பிரைஸ் கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. பிரைஸ் வந்து கொஞ்சம் லேட்டா சொல்றேன், ஏன்னா அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு இந்த இடத்துல. பக்கத்துலேயே வந்து கோயில் இருக்கு, ஒரு ஃபேமஸான கோயில், சப்த கன்னிகள் கோயில்னு சொல்லிட்டு நம்ம சைட்ல இப்போ இந்த சைட்டை ஒட்டியே வந்து ஒரு கோயில் இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு சர்ச் இருக்கு. ஸோ உங்களுக்கு சர்ச்சு, கோவில், உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ், பேங்க்கு, பெட்ரோல் பங்க் அப்படின்னு சொல்லி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. நம்ம அத்தியாவசிய தேவைகளுக்கு நீங்க எங்கேயுமே வந்து ஒரு பைக் எடுத்துட்டு போகணும், கார் எடுத்துட்டு போகணும் அப்படிலாம் இல்லைங்க. நடந்தே போயிட்டு உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ற அளவுக்கு நம்ம சைட்டை சுற்றி அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்கு. ஸோ நம்ம சைட்ல பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தொன்பது பிளாட் தான் சொல்லியிருந்தேன். அந்த இருபத்தொன்பது பிளாட்ல ஆல்ரெடி வந்து பத்து பிளாட் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அங்க பார்த்தீங்கன்னா வந்து வீடு கட்டவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒரு கஸ்டமர். உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்க தூரத்துல தெரியும் பார்த்தீங்களா, அது வந்து சர்ச். இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அப்படி இந்த சைடு பாருங்க, உங்களுக்கு வந்து ஃபேமஸான இங்க ஒரு கோயில் இருக்கு, சப்தகனிகள் கோயில்னு சொல்லிட்டு இங்க ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு. ஒரு பெரிய கம்பெனி வந்து போட்டிருக்காங்க. ஸோ அங்க வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் கொடுக்குறாங்க. நம்ம ஏஎஸ் நகர்ல உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ரைஸும் பெஸ்ட், உங்களுக்கு லொகேஷனும் வந்து பெஸ்ட் லொகேஷன். இது திருவள்ளூர் டவுன்லயே வந்து இந்த பட்ஜெட்ல நீங்க வந்து இடம் கண்டிப்பா வாங்க முடியாது. அது இவ்வளவு வீடுகளுக்கு மத்தியில உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்து இந்த பிரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஃபேசிங் பாத்தீங்கன்னா வந்து எல்லா ஃபேசிங்லயும் இருக்கு. இப்ப உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்கொயர் ஃபீட் வந்து எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து இங்க வந்து உங்களுக்கு பிளாட் வந்து அவைலபிள் இருக்கு. D T C P RERA approved project. Bank லோனும் பாத்தீங்கன்னா வந்து சைட்டுக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் வரை பண்ணி தராங்க. நீங்க வீடு கட்ட போறீங்க அப்படின்னா அதுக்குமே அவங்க பேங்க் லோன் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சைட்ல இருந்து பார்த்தாலே தெரியும், அங்க பெரிய பில்டிங் தெரியும் உங்களுக்கு, ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ அதான் வந்து திருவள்ளூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். ஸோ எல்லாமே இங்க இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஆயில் மில் பஸ் ஸ்டாப்னு சொல்லி அந்த சைடு இருக்கு. அங்கிருந்து இறங்கி வந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம சைட் வந்து ரீச் ஆயிடலாம். அந்த இடத்துல உங்களுக்கு ஜிஆர்டி இருக்கு. ஸோ இந்த சைடு பாத்தீங்கன்னா வந்து பெரம்பூர் ஸ்ரீனிவாசங்கிற ஃபேமஸான ஸ்வீட் கடையும் இருக்கு. ஸோ உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நம்ம சைட்டுக்கு வர வழியிலேயே இருக்கு. உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பஸ் ஃபெசிலிட்டியுமே வந்து திருவள்ளூர் பஸ் ஸ்டாப்ல இருக்கு. அங்கிருந்து வெறும் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம சைட்டு. ஸோ சைட்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ ஃபீட் ஃபார்ட்டி ஃபீட்ல வந்து ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து குவாலிட்டியான தார் ரோடு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி வந்து இப்பயே கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு சைட்லயே வந்து ஃபுல்லாக ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு இபி லைன் வந்து எல்லா சைடுமே இருக்குங்க. உடனே வந்து உங்க கரண்ட் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இபி ஃபெசிலிட்டியும் இருக்கு. மெட்ரோ வாட்டர் வந்து ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வந்து அவங்க கொடுக்கறதுக்கு வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான இடத்துல வந்து நீங்க வந்து உங்க வீடை வந்து கட்டி நீங்க குடி வரலாம். அந்த அளவுக்கு பக்கத்துலேயே நம்ம சைட்டை ஒட்டியே வந்து இங்க பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்கு. இங்க பார்த்தாலே தெரியும் எல்லாமே வீடுகள் தான். சர்ச்சுமே பக்கத்துல இருக்கு, கோயிலும் பக்கத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஆள் நடமாட்டம் வந்து எப்பவுமே இருக்கும். மக்கள் நடமாட்டம் இருக்கிறதுனால உங்களுக்கு சேஃபா இருக்கும் இந்த இடம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கு வந்து நீங்க வந்து ரொம்ப தூரம் அலையணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது.